மேஷராசி அன்பர்களே, 2025 புத்தாண்டு உங்களுக்கு ஜாக்பாட்டா என்பதை இந்த பதிவில் நாம் பார்ப்போம். நீங்கள் அன்பானவர்கள், பண்பாளர்கள். எல் என்றால் எண்ணெயாக காரியத்தை முடிப்பீர்கள். உங்களுக்கு சிறிது முன்கோபம் வரும். முன்கோபத்தை கட்டுப்படுத்துங்கள், நலம் பயக்கும். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நன்மை பயக்கும் ஆண்டாக அமையும் என்பதில் ஐயம் இல்லை. 14/5/2025 திருக்கணித பஞ்சாங்கப்படி நடைபெறும் குரு பெயர்ச்சி நன்மையாக அமையும். குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெயர்கிறார். குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் திருமணம் ஆகாத சிலருக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். சிலர் மனமுறிவு, அதாவது விவாகரத்து பெற்றிருப்பார்கள், அவர்களுக்கும் மறுமணம் கைகூடும். சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும். கணவன் மனைவியாக உள்ளவருக்கு அந்யோன்யம் கூடும். குரு உன்னுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்ற பாக்கியஸ்தானத்தை பார்க்கும். அதனால் வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வு, ஊதிய உயர்வு கிட்டும். சிலருக்கு பணி மாற்றம் வரும். தொழிலை சிலர் புதிதாக தொடங்குவர். அனுபவம் உள்ள தொழிலை தொடங்குவதுதான் சிறந்த பலனை தரும். அதிர்ஷ்டம் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். லாபம் அதிகமாகும். குரு பார்வை ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறது. இதனால் உங்களுக்கு லாபம் மிகும், சேமிப்பு அதிகரிக்கும், வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் அதன் மூலம் லாபமும் கிடைக்கும். சிலர் வெளிநாடில் குடியுரிமை கேட்டு விண்ணப்பித்து இருப்பார்கள். அவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கும் பாக்கியமும் கிட்டும். இப்பொழுது சனி சஞ்சார பலனை பார்ப்போம். சனி பகவான் 29/3/2025, இது திருக்கணித பஞ்சாங்கம் படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பமாகிறது. ஏழரை சனி என்றவுடன் சிலருக்கு பய உணர்வு ஏற்படும். நீங்கள் எந்த அளவும் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் ஏழரை சனியினால் சிலருக்கு திருமண பாக்கியம் கிடைத்துள்ளது. சிலருக்கு பல வழிகளில் ஆதாயம் கிடைத்துள்ளது. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் பார்வை 3, 7, 10ஆம் பார்வை. ஜனன ஜாதகத்தில், அதாவது அவரவருடைய ஜாதகத்தில் தசை, தசாபுக்தி சுப பலனை தருமானால் கோச்சார சனி பகவானுடைய ஏழரை சனியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேஷம் 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்ப்பதால் கடன் பெற்று வீடு வாங்கும் அமைப்பு உண்டாகும். நீங்கள் கோபப்படாமல் இருப்பது நல்ல பலன் தரும். உங்களுக்கு தனவரவு உண்டாகும். அதாவது நீங்கள் எந்த விஷயத்தை அணுகினாலும், அதாவது லோன் வாங்க சென்றாலும் லோன் வர தாமதமானால் அமைதியாக நீங்கள் பேசினால் நிச்சயமாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். இதனால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குரு சஞ்சாரம் ராகு சஞ்சாரம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் உடல் உபாதைகள் ஏற்படும். உடனடியாக முறையான மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுங்கள். உங்களுக்கு வரும் நோய் உபாதைகள் கட்டுக்குள் இருக்கும். அலட்சியம் வேண்டாம், தாமதம் வேண்டாம். இளைஞர் இளைஞிகள் முறையான உடற்பயிற்சி, யோகா பயிற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல் கட்டுக்கோப்போடு இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இதனால் ஏற்றம் உண்டாகும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு குருவினுடைய சஞ்சாரம் மிகுந்த நல்ல பலனை தருவதனால் இந்த ஆண்டு ஏற்றமான ஆண்டாக நிச்சயமாக அமையும். இப்பொழுது ராகு கேது பயிற்சியை பார்ப்போம். 18/5/2025 ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடமும் கேது பகவான் 5ஆம் இடம் ஆன பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் செல்கிறார்கள். இதனால் பொருள் வரவு, தனவரவு உண்டு. சிலருக்கு சகோதர சகோதரிகளிடம் மனக்கசப்புகள் இருந்தால் அது நீங்கி நல்ல ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு பெற்றோரிடம் மனக்கசப்பு இருந்தால் அதுவும் நீங்கி சுமூகமான உறவு பலப்படும். அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிட்டும். தந்தை வழி பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயமும் மிக பெருத்த அளவு தனலாபமும் உண்டாகும். நல்ல தொழில் கூட்டாளிகள் கிடைப்பார்கள். அதனால் புதிய தொழில் தொடங்குவார்கள். சிலருக்கு புதிய தொழிலினால் நல்ல லாபம் உண்டாகும். சிலர் அனுபவம் உள்ள, அதாவது எந்த துறையில் அனுபவம் உள்ளதோ அந்த துறையில் அவர்கள் தொழிலை தொடங்கினால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு லட்ச லட்சமாக வருவாயும் கிட்டும். மாணவ மாணவியருக்கு கல்வியில் ஆர்வம் கூடி அதிகம் மதிப்பெண்கள் பெறுவர். சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் உண்டு. சிலருக்கு கடன் மூலமாக வீடு வாங்கும் யோகம் உண்டு. கட்டிய வீட்டை சிலர் வாங்குவார்கள். சிலர் தங்களுடைய பூர்வீக சொத்தை விற்று வீடு வாங்குவார்கள். சிலர் தங்களுடைய பூர்வீக சொத்தை புதுப்பித்தும் அந்த இடத்தில் புதிதாக கட்டடங்களை கட்டுவார். இந்த பாக்கியங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயம் உண்டாகும். தனலாபம், பணவரவு எல்லா வகையிலும் மேன்மை உண்டாகும். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், அதாவது மேஷராசி அன்பர்கள் எந்த கோயிலுக்கு சென்றால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், 2025வது ஆண்டில் அதிக பலன்கள் கிடைக்கும், வருவாய் கூடும் என்றால் வளர்பிறை சதுர்த்தி அன்று விரதம் இருந்து பிள்ளையாரை வணங்கவும். மேலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் அட்லீஸ்ட் நான்வெஜ்ஜாவது அவாய்ட் பண்ண வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் அருகில் உள்ள பிள்ளையார் கோயிலில் அபிஷேகத்திற்கு பால், தயிர், தேன், பன்னீர், பழங்கள், அருகம்புல் வாங்கி தந்து பிள்ளையார் கோவில் அபிஷேகத்தில் பங்கு கொள்ளவும். ஓம் கணேசாய நமக என்று 108 தடவை கூறவும். விநாயகர் அகவல் படிக்கவும். அதன் மூலம் விநாயகருடைய அருள் பெற்று உங்களுக்கு வாழ்வில் மிக பெருத்த லாபம் கிட்டும். சங்கடஹர சதுர்த்தி, அதாவது பௌர்ணமி கழித்த 4ஆம் நாள் வரக்கூடிய சதுர்த்தி திதி சங்கடஹர சதுர்த்தி. வாழ்க்கையில் ஏற்படும் சங்கடங்களை, அதாவது இன்னல்களை நிவர்த்தி செய்யும் விநாயக பெருமானுடைய விரத நாள் அது. அன்று விரதம் இருந்து நிலவை 8 மணிக்கு மேல் விரதத்தை முடித்து நிலவை பார்த்து விநாயகர் கோயிலுக்கு சென்று விநாயகருக்கு அபிஷேகம் செய்து அதன் பின் உணவு உட்கொண்டால் மிக பெருத்த மாறுதல் கிடைக்கும். அவ்வாறு சிலரால் உடல்நிலை கருத்தில் கொண்டு என்னால் இருக்க முடியவில்லை என்றால் நீங்கள் பழங்களை தின்றால் சாப்பிட்டும் நீங்கள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அதுவும் என்னால் முடியாது, எனக்கு கடின உழைப்பாளிகள், நாங்கள் சாப்பிட்டால்தான் வேலை செய்ய முடியும் என்பவர்களும் சிலருக்கு உடல்நிலை காரணமாக அமையும். அவர்கள் மருத்துவர் ஆலோசனை கேட்டு விரதம் இருக்கலாம். அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் சங்கடஹர சதுர்த்தி அன்று மாலையில் நடக்கும் விநாயகர் கோயில் அபிஷேகத்திற்கு தயிர், பால், தேன், சந்தனம், அருகம்புல் இவற்றை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தில் பங்கு கொண்டு விநாயகருடைய அருளை பெறலாம். ஓம் விக்ன விநாயகாய நமக, ஓம் விக்ன விநாயகாய நமக, ஓம் விக்ன விநாயகா நமக என்று விடாமல் 108 தடவை சொல்லவும், விநாயகர் அகவல் படிக்கவும். உங்களுக்கு விநாயகர் அருளால் எல்லா காரியங்களும் மேன்மேலும் வளரும், அதிக லாபமும் கிட்டும். சஷ்டி அன்று, அதாவது சதுர்த்திக்கு மறுநாளுக்கு மறுநாள் சஷ்டி வரும். அன்று சஷ்டி அன்று விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம், இல்லாதவர்களை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் முருகன் ஆலயம் சென்று அல்லது முருகனுடைய திருவுருவப்படத்தை வீட்டில் வைத்து கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் உங்களால் முடிந்த அளவு குறைந்தபட்சம் 3 முறை, அதிகபட்சம் 27 முறை நீங்கள் படிக்கவும். உங்களுக்கு முருகருடைய அருளால் எல்லா காரியமும் வெற்றி உண்டாகும். அதனால் உங்களுக்கு மேல் மேலும் நற்பலன் கிட்டும். இதில் சிலருக்கு ஜாக்பாட்டா என்றால் இது நாள் வரை மேஷராசிகள் பிறந்தவர்கள் அனுபவித்த கஷ்டங்கள் மறைந்து இந்த ஆண்டு ஜாக்பாட்டாக ஆண்டாக அமையும். அவரவர் ஜாதகத்தில் நல்ல தசையும் நல்ல தசாபுக்தியும் நடந்தால் நிச்சயம் ஜாக்பாட்டாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.